ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்து. இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொள்கிற வேத வசனம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம்.
நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து.
நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து. பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு மிகப்பெரிய உறுதி இது. நான் உன் கூட இருப்பேன், நீ போகிற இடத்தெல்லாம் உன்னை காப்பேன். யாருக்கு சொல்லுகிறார்? எத்தனாய் வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு மனிதனை பார்த்து பரலோகத்தின் தேவன் வாக்கு பண்ணுகிறார். ஏன் அப்படி ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் இந்த யாக்கோபுக்கு கொடுக்கிறார் என்றால், ஆபிரகாமின் மேல் வைத்த அந்த ஆசீர்வாதம் அது ஈசாக்குக்கு கடத்தப்பட்டது. ஈசாக்கின் மேல் வைத்த அந்த ஆசீர்வாதம் யாக்கோபுக்கு கடத்தப்பட்டது. இந்த யாக்கோபுக்கு கடத்தப்பட்ட பின்பு இந்த ஆசீர்வாதத்தை யாக்கோபு பெற்றபடியினால் கர்த்தர் அவனை விசாரிக்கிறவராய் இருக்கிறார். அதனால தான் அவனுக்கு சொப்பனத்தில் ஆண்டவர் அவனுக்கு ஒரு பெரிய சொப்பனத்தை காண்பித்து அவனோடு பேசுகிறார். நான் உன்னோடு கூட இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து. நம்முடைய வாழ்க்கையிலும் அப்படித்தான். நம்ம எப்பொழுதெல்லாம் தேவனை விட்டு பிரியமில்லாமல் வாழ்ந்திருப்போம், பாவம் செய்திருப்போம், தீமையான காரியத்தில் இருந்திருப்போம். ஆனால் எப்பொழுது மனம் திரும்பி தேவனுடைய ஆசீர்வாதமாய் மாறுகிறோமோ, தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தினுடைய கரத்தின் கீழ் நாம் வந்து விடுகிறோமோ, தெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தின் சொந்தமாய் காணப்படுகிறோமோ, அப்பொழுது அவர் நம்மை விசாரிக்கிறவராய் மாறிவிடுகிறார். அவர் விசாரிக்கிறவராய் மாற்றப்பட்ட உடனே ஒரு சம்பவம் நமக்கு நடக்கிறது. அந்த சம்பவம் என்னவென்றால், நான் உன் கூட இருப்பேன், உன்னை காப்பாற்றுவேன், உன்னை காப்பேன், நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காப்பேன். அவர் நம்மோடு இருந்தாலே நம்மை காப்பாற்றுகிற கர்த்தர். அலைகள் மோதினாலும் பாதுகாப்பேன், நெருக்கடி வந்தாலும் பாதுகாப்பேன், தண்ணீரில் நடந்தாலும் பாதுகாப்பேன், அக்கினி கூடாக நீ போனாலும் பாதுகாப்பேன். தேவனுடைய பாதுகாப்பு உங்கள் மேல் இறங்கி வருகிறதை நீங்கள் காண முடியும். சங்கீதக்காரர் அதுதான் சொல்லுகிறார். சங்கீதக்காரர் மிக அழகாக நிறைய இடங்களில் சொல்றாரு, உம்முடைய தூதர்களை அனுப்பி காத்துக் கொள்ளுகிறீர், உமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்குகிறீர், உம்முடைய பாதுகாப்பு எனக்கு உண்டு, நீர்தான் எனக்கு கோட்டை, அரணான அடைக்கலம் என்றெல்லாம் ஆண்டவரை பார்த்து இந்த தாவீது சொல்லுகிறதை காண முடிகிறது. ஏன் தாவீது இதை தெளிவாக சொல்லுகிறார் என்றால், இந்த கர்த்தர் எப்படி ஒரு ஆசீர்வாதத்தை ஒரு மனிதன் மேலிருந்து இன்னொரு மனிதனுக்கு கடந்து போக பண்ணி அந்த மனிதனை கர்த்தர் வழிநடத்துகிறாரோ, அதே போல பிதாவாகிய தேவனாலும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் பரிசுத்த ஆவியினாலும் உண்டாகிற மேன்மையை கர்த்தர் நமக்கு தருகிறார், நம்மை ஆசீர்வதிக்கிறார், வழி நடத்துகிறார். சோர்ந்து போகாதிருங்கள், தளர்ந்து விடாதிருங்கள். அவர் உங்கள் நடுவில் இருக்கிறார், ஆதலால் நீங்கள் கைவிடப்படுவது இல்லை. எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு அருமையான உடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவீராக, காத்துக்கொள்ளுவீராக. கிருபை அவர்களை சூழ்ந்து கொள்ளட்டும். தயவினாலும் இரக்கத்தினால் முடி சூட்டி விடுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.